தொடுதிரை மடிக்கணினி இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, TNPSC Tamil Nadu தேர்வாணையம் நடத்துகின்ற Group 1, Group 2, Group 2A மற்றும் Group 4 VAO போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு பயனுள்ள வகையில் பல்வேறு வீடியோக்கள் அனுப்பிய பொது தமிழ் பாடத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக Group 2A mains தேர்வு, அதில் பொதுத்தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் சியில் 60 கேள்விகள் இடம்பெறும். 60 கேள்விகளில் 90 மதிப்பெண்கள் இடம்பெறுகின்ற முக்கிய பகுதி தான் இந்த பொதுத்தமிழ் பார்ட் சி. கடந்த சில எபிசோடுகளில் பல்வேறு அந்த 21 யூனிட்டுக்கு உள்பட்ட பல்வேறு தலைப்புகளில் உட்பட்ட எக்ஸசைஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ தொகுப்பு. இப்போது Group 2 Mains பொறுத்தவரையும் முதல் முறையாக TNPSCயில் OMR ஷீட்டில் கடந்த சில ஆண்டுகளில் Group 2 Mains எப்படி இருக்குன்னா டிஸ்கிரிப்டில் மட்டும் இருக்கும். அப்போ இந்த ஆண்டுகளில் புதுமை என்ன என்றால், அதாவது Group 2 வந்து டிஸ்கிரிப்டிலையும் அதாவது விளக்கமான வகையிலும் அதுவும் 300 மதிப்பெண்கள். Group 2A என்ற இன்னொரு நிலை இருக்கிற மெயின்ஸ் தேர்வை கொள்குறி வகையில் வச்சிருக்கிறாங்க. OMR ஷீட்டில் கொள்குறி வகையில் வச்சிருக்கிறாங்க. அப்போ முதல் முறையாக 2025 நடைபெற்ற TNPSC Group 2 Mains தேர்வு கொள்குறி வகையில் மெயின்ஸ் தேர்வு நடைபெறுகிறது. அதில் தமிழ் மொழி பாடத்தில் 60 கேள்விகள் 90 மதிப்பெண் இடம்பெறுகின்றன. அந்த 60 கேள்விகளில் முக்கியமான கேள்வி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த எபிசோடில் நம்ம 20 கேள்வி பார்த்தோம். இந்த எபிசோடில் 21வது கேள்வி, அதாவது போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன. அப்போ என்னன்னா நம்மளுக்கு ஒரு எக்ஸசைஸு விடைக்கேற்ற வினாவை கேளுங்கன்ற ஒரு பகுதி. அப்போ போர்கள் நாட்டை பாழாக்கின்றன, ஏற்ற வினாவினை தேர்க இல்லையா? அப்போ போர்கள் எவ்வாறு பாழாக்குகின்றனவா, போரின் விளைவு யாது, நாடுகள் எவற்றால் பாழாக்கப்படுகின்றன, எவை நாட்டை பாழாக்குகின்றன. அப்ப இங்க 4 ஆப்ஷன்ல ஏற்ற வினாவினை நாம தேர்வு செய்ய வேண்டும். அப்ப முதல்ல நாம என்ன மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். அப்ப போர்கள் எவ்வாறு பாழாக்கின்றனவா, அதை நான் உடனே வந்து ஆன்சர் சொல்லி பாருங்க. போர்கள் நாட்டை பாழாக்கின்றன எவ்வாறு என்பது நாட்டின் வராது. போரின் விளைவு யாது, நாடுகள் எவற்றால் பாழாக்கப்படுகின்றன.
அப்ப கரெக்டான வினா கேள்வி என்னன்னா எவை நாட்டை பாழாக்குகின்றன? அப்ப அதுதான் கரெக்டான ஆன்சர். இப்போ நீங்க ஆன்சர் சொல்லி பாருங்க, எவை நாட்டை பாழாக்குகின்றன? அதற்கு ஆன்சர் என்ன? போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன. அப்ப 21க்கான ஆன்சர் டி என்பது சரியான விட. அடுத்து 22வது கேள்வி பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. அப்போ விடைக்கேற்ற வினா குறைந்தது 2 அல்லது 3 கேள்வி கேட்பா. அதுதான் முதல்ல சொன்னா 21 யூனிட்டு, அந்த ஒவ்வொரு யூனிட்லையும் குறைந்தது 2, மேக்சிமம் 3 கேள்வி இருக்கும். அப்போ இந்த 21 யூனிட்டுகளில் 3 3 கேள்வி பார்த்தா நம்மளுக்கு 63 கேள்வி. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலத்துல ரெண்டு கேள்வி மட்டும் கேட்டிருப்பாங்க. அப்போ அந்த 21 பகுதிகளிலிருந்தும் நாம் தெளிவாக ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நம்ம இந்த 60 கேள்வியும் 90 மதிப்பெண்ணுக்கு 90 நாம் இந்த தமிழ் மொழி பாடத்தில் எடுக்கலாம். அப்போ 90 மதிப்பெண் எடுத்தோம்னா நம்முடைய ரேங்கிங் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ரேங்கை. ஏன்னா பொது அறிவு பாடம் கடினமாக இருந்தாலும் பொது தமிழ் பாடத்தில் நம்ம இலக்கணத்திலையும் நம்ம நல்ல ஸ்கோர் எடுத்து நல்ல ஒரு வேலையை நம்ம வாங்குவதற்கு நம்முடைய தமிழ் மொழி பாடம் நம்மளுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே தான் ஆங்கிலத்திலும் கூட. அப்போ இந்த பொது தமிழ் பாடத்தில் 21 யூனிட்டுகளில் ஒவ்வொரு யூனிட்லையும் 3 3 கேள்விகள் கேட்கிறார்கள். அதில் வினா வினை தேர்வுதல் செய்வதில் முதல் கேள்வி நம்ம பார்த்தோம், போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன என்ற வினாவிற்கு கொஸ்டின் வினா எப்படி இருக்குமா? எவை நாட்டை பாழாக்குகின்றன. அதே 22வது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கிறதுல ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலாக கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கிடும். அப்ப குயிலும் மயிலும் என்ன செய்யும்? மயங்காதவர் யார்? ஆதிக்கம் செலுத்துகிற மொழி எப்படி வரும்? அப்ப கேள்வி பாருங்க என்னவா இருக்கும்? எதை கண்டு மயங்கிடும்? எதை கண்டு மயங்கிடும் என்றால் ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலாக கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கிடும். அதான் சரியான என்னது ஆன்சர் கூட. அப்போ 22க்கு Delhi, D is the correct answer. எதை கண்டு மயங்கிடும்? அப்ப எதை கண்டு மயங்கிடும்னா ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலாக கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கிடும். அப்ப 22க்கான answer D is the correct answer. அடுத்து 23வது கேள்வி பாருங்க. இங்க இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்புகளை குறிப்பாக இன் டீட்டெயிலாக கேட்டிருக்காங்க, இன் டீட்டெயிலாக கேட்டிருக்காங்க. அப்போ வினையாளன் பெயரையே ஒரு 4 வகையில கேட்டிருக்கான். வினையாளன் பெயர் அதுல பாருங்க, கற்றோர். கற்றோர் என்பவர் யாருன்னா, கற்றோர் என்பவர் யாரு? கற்றோர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உயர்திணை வினையாளன் பெயரா, படர்க்கை வினையாளன் பெயரா, முன்னிலை உரிமை வினையாளன் பெயரா, தன்மை உரிமை வினையாளன் பெயரா? கற்றோர் என்பவர் என்னது? உயர்திணை வினையாளன் பெயர். 3. வந்தேனை. வந்தேனா யாருன்னா வந்தேன், தன்மை உரிமை வினையாளன் பெயர்.
வந்தாயை, வந்தாயை என்பது படர்க்கை வினையாளன் பெயர். வந்தானை, வந்தானை என்பது படர்க்கை வினையாளன் பெயர். பி கற்றோர் என்பது உயர்திணை வினையாளன் பெயர். 3 வரணும். வந்தேனை, வந்தேனே என்பது தன்மை ஒருமை வினையாளன் பெயர். வந்தாயை முன்னிலை ஒருமை வினையாளன் பெயர். வந்தானை படர்க்கை வினையாளன் பெயர். அடுத்து 24வது கேள்வி. அடிக்கோடு கோடிடப்பட்டுள்ள சொல்களுக்கான இலக்கண குறிப்புகளுடன் பொறுத்துக. அடிக்கோடு, இந்த அடிக்கோடுல வந்து என அப்படி ஒரு அடிக்கோடு கொடுத்திருப்பாங்க. என கூறினான், காணாது சென்றான், இனிது பேசினாய், படிக்க வேண்டுகிறேன். அப்போ இந்த சொல்லுக்கான இலக்கண குறிப்பு கேட்கிறாங்க. என கூறினான், எதை? அப்ப என கூறினான் என்பது வினையெச்சம். வினையெச்சம் அதாவது வினை எந்த எச்சமா முடியுது, கம்ப்ளீட் ஆகல. எதை கூறினா? என கூறினான் என்பது வினையெச்சம். காணாது சென்றான், காணாது, காணாதுனா காண அப்படின்னா காணாது, எதிர்மறை வினையெச்சம். இனிது பேசினாய், இனிது என்று குறிப்பாக சொல்றான், குறிப்பு வினையெச்சம். படிக்க வேண்டுகிறான், படிக்க வேண்டுகிறான் என்பது நிகழ்கால வினையெச்சம். அப்ப அடிக்கோடிடப்பட்டுள்ள, அப்ப அடிக்கோடிடப்பட்டுள்ள சொல்களுக்கான இலக்கண குறிப்புகளில என கூறினான் என்பது வினையெச்சம், காணாது சென்றான் என்பது எதிர்மறை வினையெச்சம், இனிது பேசினாய் என்பது குறிப்பு வினையெச்சம், படிக்க வேண்டுகிறான் என்பது நிகழ்கால வினையெச்சம். அப்ப 24வதுக்கான ஆன்சர் டி, டெல்லி என்பது சரியான விடை. 25 பாருங்க. பல நாள்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன் என்பதில் யாப்பிலக்கணம் என்பதின் இலக்கண குறிப்பு யாது? பல நாள்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன் என்பது, யாப்பிலக்கணம் என்பது என்னவா? காரியாகு பெயர். எங்க காரியவாகு பெயர். ஏன் யாப்பிலக்கணம் என்பது காரியவாகு பெயரை குறிக்கும், தொழிலாகு பெயர் கிடையாது, பொருளாகு பெயரோ கருவியாகு பெயரோ அல்ல. ஆன்சர் வந்து பல நாள்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன் என்பதில் யாப்பிலக்கணம் என்பது காரியவாகு பெயர். அப்ப 25க்கான answer Delhi, D is the correct answer. அடுத்து பாருங்க 26வது கேள்வி பொறுத்துக்க கேட்கிறாங்க. பொன்னி, மன்னக்கத்தி, மூவாட்டையான், திணித்தோழி. அப்ப பொன்னி என்பது பொன், அப்போ பொருளால் வரும் பெயர். ஆகு பெயர்கள் வந்து 16 இல்லையா? அப்ப அந்த ஆகு பெயர்களில பொன், பொன்னி என்பது பொருளால் வரும் பெயர். மன்ன கத்தி, மண் என்பது இடம், இடத்தால் வரும் பெயர்.
மூவாட்டையான், மூவாட்டையான் என்பது காலத்தால் வரும் பெயர். திணி தோணி, திணி தோழி என்பது திணி தோழி, தோழினா தோள், தோல் என்பது நான் உடல் உறுப்புகளில ஒரு உறுப்பு சினம். அப்ப திணி தோழி என்பது சினையால் வரும் பெயர். அப்ப பொன்னி என்பது பொருளால் வரும் பெயர். மன்ன கத்தி என்பது இடத்தால் வரும் பெயர். மூவாட்டையான் என்பது காலத்தால் வரும் பெயர். திணி தோழி என்பது சினையால் வரும் பெயர். அப்ப இங்க பொண்ணு என்பது பொருள்னு முதல்ல பார்த்துட்டுனாவே இங்க திணி தோழியை வந்து நம்ம சினைன்னு கண்டுபிடிச்சிட்டாவே இதுக்கு ஆன்சர் வந்துருச்சு. அப்ப 26க்கான answer A is the correct answer. அடுத்து 27வது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். அப்ப அந்த 21 யூனிட்டுகளில சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான ஜிக்ஸாக்கா கொடுத்துருப்பாங்க, மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. அதை நாம ஒழுங்குபடுத்தி சொற்றொடரா சொல்லணும். அப்ப இங்க விருந்து ஆயினும் உவக்கும் அல்லில் வரின், விருந்து ஆயினும் மாறி மாறி இருக்கு, சொற்கள் மாறி மாறி இருக்கு. அப்ப அந்த சொற்களை நம்ம என்ன பண்ணோம், மாறி மாறி இருக்கிற சொற்களை ஒழுங்குபடுத்தி, சொற்களை ஒழுங்குபடுத்தி நம்ம சொற்றொடர் ஆக்கணும். அப்ப விருந்து ஆயினும் உவக்கும் அல்லில் வரின், அப்ப அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும், அதான் சரியான சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். அங்க பாருங்க, உவக்கும் விருந்து ஆயினும் வரின் அல்லில், அல்லிய வரின் ஆயினும் உவக்கு விருந்து, விருந்து உவக்கும் ஆயினும் அல்லில் வரின். அப்ப இந்த 4 விடைகளில எது கரெக்டான சொற்கள் ஒழுங்குபடுத்தி சொற்றொடரா இருக்குன்னா விருந்து ஆயினும் உவக்கு அல்லின் வரின் என்ற சொற்றொடருக்கு அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும். அப்ப ஏ என்பது சரியான சொற்களை ஒழுங்குபடுத்திய சொற்றொடர் ஆகுமா? அப்ப 27வதுக்கான ஆன்சர் ஏ என்பது சரியான விடை. அடுத்து 28வது பாருங்க, அதே இதுல ஒரு தலைப்புல 2 அல்லது 3 கேள்வி கேட்பாங்கன்னு சொன்னேன். அப்ப சொற்களை ஒழுங்குபடுத்தி ரெண்டாவது சொற்றொடர் ஆக்குக. கருதி செயல் காலமும் அளவும் பிணி அளவும் கற்றான் உற்றான். அப்ப இங்க கருதி செயல் காலமும் அளவும் பிணி அளவும் கற்றான் உற்றானா, கற்றான் எதை கற்றான்? பிணி அளவும், அதே நேரத்துல காலமும் உற்றான், அளவும் செயல் கருதி. அல்லது பி வந்து பார்த்தீங்கன்னா உற்றான் அளவும், ஒருடைய அளவு பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல். சில வந்து காலமும் பிணியளவும் உற்றான் கற்றான் கருதி செயல் அளவும், பிணியளவும் கருதி செயல் காலமும் கற்றான் அளவும் உற்றான். அப்ப கொடுக்கப்பட்ட அந்த சொற்றொடரில் சரியான சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதலில் B is the correct answer. அதாவது கருதி செயல் காலமும் அளவும் பிணியளவும் கற்றான் உற்றான் என்பதில் உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல். அப்ப 28க்கான answer B is the correct answer. அப்ப இந்த பாடத்துடைய முக்கிய நோக்கம் என்னன்னா 2 அல்லது 3 கேள்வி கேட்பாங்க.
சொற்களை ஒழுங்குபடுத்தி இல்லாம அதை நம்ம ஏற்கனவே சொற்கள் கொடுத்துருப்பாங்க, அது ஒழுங்கு இல்லாம இருக்கும், அதை நம்ம ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதான். அப்ப இதுல கருதி செயல் காலமும் அளவும் பிணியளவும் கற்றான் உற்றான் மாறி மாறி அமைஞ்சிருக்கு. அப்ப சரியான சொற்களை ஒழுங்குபடுத்தி நம்ம சொற்றொடர் ஆக்கு என்பதில் உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். 28க்கு B is the correct answer. 29 பாருங்க, வெல் என்ற வேறு சொல்லின் வினையாளனையும் பெயர் யாது? வினையாளன் யார் செய்தவன சொல்லும். வென்று வந்தான் அல்லது வெற்றி பெற்ற, வெற்றி பெறும், வென்றவன். அப்ப வெல் என்ற வேறு சொல்லின் வினையாளன் பெயர் எதுனா வென்றவன். வென்றவன் என்பதுதான் வெல் என்ற வேறு சொல்லின் வினையாளனும் பெயர். அப்ப 29க்கான answer B is the correct answer, Bombay. Well என்ற வேறு சொல்லின் வினையாளனும் பெயர் வென்றான், வென்றவன் என்பது சரி. வென்றவன், வெல் வென்று என்ற வேறு சொல்லின் வினையாளனும் பெயர் வென்றவன் என்பது சரி. அடுத்து 30வது கொஸ்டின் பாருங்க, உருகன் என்ற சொல்லின் வேறு சொல் கண்டறிக. உருகன், உற்றா அல்லது உரையா, உறுதல் அல்லது உரு. அப்ப உருகனுடைய வேறு சொல் என்ன? உரு என்பது சரியான வேறு சொல்லே. உருகன் என்ற சொல்லின் வேறு சொல் உரு என்பது சரி. அப்ப 30வதுக்கான ஆன்சர் உருகன் என்ற வேறு சொல்லின் வேறு சொல் எதுனா உரு. அப்ப வெல் என்ற வேறு சொல்லின் வினையாளன்னா வென்றவன், உருகன் என்ற சொல்லின் வேறு சொல்னா உரு என்பது சரி. 30வதுக்கு answer B, Bombay is the correct answer. 31வது கேள்வி பாருங்க, கா எனும் ஓர் எழுத்து ஒரு மொழியின் பொருள். கா, கா கானா அரசனா, காற்று, துலாக்கோள், மயில். அப்ப இங்க கா என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழி துலாக்கோலை குறிக்கிறது. கா என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? கா என்றால் துலாக்கோல். அப்ப 31வதுக்கான ஆன்சர் சி என்பது சரியான விட, துலாக்கோல். 32 பாருங்க, சரியான பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழியை தேர்க. கொடுக்கப்பட்ட நான்குல எது கரெக்டான ஓர் எழுத்து ஒரு மொழி, அதுக்கான பொருள் கரெக்டாக மேட்ச் ஆயிருக்குன்னு கேட்டிருக்காங்க. பை என்றால் அச்சம், பா என்றால் தொண்டி, மைனா மலடு, மானா மேலிடம். அப்ப இங்க கொடுக்கப்பட்ட நான்கில my, my என்றால் மலடு என்பதால் சரியான பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழி. அப்ப கொடுக்கப்பட்ட நான்குல 32வது கேள்விக்கு மை என்றால் மலடு, கா என்றால் துலாக்கோல். அடுத்த 32க்கான ஆன்சர் சி. 33 ஒலி வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க.
இங்க கொடுக்க மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்டிருக்காங்க. ஒலி வேறுபாடு அறிந்து வெளி, வெள்ளி, அதே நேரத்தை வெள்ளி, அந்த லீ பாருங்க மாறுது, வெளி, வெள்ளி, வெள்ளி, வெளி. அப்ப இங்க நான்குல கொடுக்கப்பட்ட நான்குல வெளி என்றால் பலின்னு அர்த்தமா? வெளி என்றால் பலி 3. வெள்ளி என்றால் வெள்ளி என்றால் வெள்ளி என்றால் சிற்றேலம் 3 4. வெள்ளி என்றால் அறிவின்மை, அறிவின்மை, வெள்ளி என்றால் அறிவின்மை. வெளி என்றால் ஆகாயம், வெளி என்றால் வெளினா ஆகாயம் சொல்றாங்களே, வெளியடுக்கு. நம்ம பார்த்தோன்னா வளிமண்டலத்தின் அடுக்குகளில் வெளியடுக்குன்றாங்களே, ஆகாயம். அப்ப வெளி என்றால் பலி, வெள்ளி என்றால் சிற்றேலம், வெள்ளி என்றால் அறிவின்மை, வெளி என்றால் ஆகாயம். அப்ப 33வதுக்கான ஆன்சர் 3 4 2 1, சாரி 3 4 1 2, 3 4 1 2. அப்ப வெளி என்றால் பலி, வெள்ளி என்றால் சிற்றேலம், வெள்ளி என்றால் அறிவின்மை, வெளி என்றால் ஆகாயம். 3 4 1 2, 3 4 1 2 என்பது சரியான விடை. 34வது பாருங்க, நாட்டியல்ஸ், நாட்டில்ஸ், நாட்டில்ஸ் என்னும் சொல்லின் தமிழ் சொல் என்னன்னு கேட்கிறாங்க. நாட்டில்ஸ் என்றால் என்னும் சொல்லின் தமிழ் சொல் நண்டு வகை, இறால் வகை, மீன் வகை, நத்தை வகை. அப்ப நாட்டில்ஸ் என்னும் சொல்லின் தமிழ் சொல் நத்தை வகை என்பதை குறிக்குமா? நண்டு வகை அல்ல, இறால் வகை அல்ல, மீன் வகை அல்ல. அப்ப சரியான தமிழ் சொல் நாட்டில்ஸ் என்றால் நத்தை வகையை குறிக்கிறது. நத்தை வகைதான் நாட்டில்ஸ் என்று அழைக்கிறாங்க. அப்ப 34வதுக்கான ஆன்சர் டி என்பது சரியான விடை. சரியான விடை 34க்கு டெல்லி. நாட்டில்ஸ் என்பது நத்தை வகையை குறிக்குமா. 35வது பாருங்க, அரிஸ்டாலஜி. அரிஸ்டாலஜி என்னும் ஆங்கில சொல்லின் பொருள் நுண்கலையா அல்லது கவின்கலையா, உணவு கலை, கட்டடக்கலை. அப்ப அரிஸ்டாலஜி என்னும் ஆங்கில சொல்லின் பொருள் என்றால் உணவு கலை. 35க்கு ஆன்சர் வந்து Bombay. B is the correct answer. அப்ப நாட்டில்ஸ் என்றால் நத்த வகை, அரிஸ்டாலஜி என்னும் ஆங்கில சொல்லின் பொருள் உணவு கலை. மைக்ரோ ஆர்ட்னா தான் நுண்கலை, மைக்ரோ ஆர்ட், கவின்கலை, கட்டடக்கலைனா ஆர்கிடெக்சர்னு சொல்லுவான். அப்ப ஆரிஸ்டாலஜி என்றால் உணவு கலையை பத்தி குறிக்கிறாங்க. இதெல்லாம் முக்கியமான கலை அகராதியிலிருந்து கேள்வி கேட்கிறா. ஆங்கில சொல்லின் கரெக்டான பொருள் கேட்கிறாங்க. அடுத்து 36வது கேள்வி பாருங்க, சந்தி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. அப்ப கொடுக்கப்பட்ட இந்த 4 கூற்றுகளில சந்தி பிழையற்ற தொடரை நம்ம தேர்வு செய்யணுமா. முதலாவது பாருங்க, பொறுத்தாரை பொன்னை பொதிந்து வைத்தார் போல போற்றுவா உலகத்தார். அப்ப இந்த இடத்துல பாருங்க அழகா பொறுத்தாரை பொன்னை பொதிந்து வைத்தார் போல போற்றுவார் உலகத்து.
அதே சீல் என்ன கொடுத்திருக்காங்க? பொறுத்தாரை பொன்னை பொதிந்து வைத்தார் போல போற்றுவார் உலகத்தார். பொறுத்தாரை பொன்னை பொதித்து வைத்தார் போல போற்றுவார் உலகத்தார். அப்ப நான்குமே ஒரே மீனிங் இருந்தாலும் அந்த சந்தி பிழையற்ற தொடரை பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிள், முதல்ல பொறுத்தாரை இப்போ வரணும், பொன்னை இப்போ வரணும், பொதித்து வைத்தார் அந்த இரு இற்று எப்படி வருது பாருங்க, போல இப்போ வரணும். அங்க முதல் சென்டென்ஸ்ல ரெண்டாவதுலையும் பாருங்க, போல இப்போ வரல. அப்ப போல போற்றுவார், போற்றுவார்னா அப்புறமா தான் உலகத்தார். அப்போ நான் 36வதுக்கு சந்தி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. கொடுக்கப்பட்ட 36வதுக்கான answer Bombay. B is the correct answer. பொறுத்தாரை பொன்னை பொதிந்து வைத்தார் போல போற்றுவார் உலகத்தார். அப்ப 36க்கு answer B is the correct answer. அடுத்து 37வது பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணை. ஆலை, ஆலை என்றால் அருகம்புல், கரெக்டு. இதழ் என்றால் கௌதாரி, உலை என்றால் ஆண்மான், உலை, உலை என்றால் தீநாற்றம், தீநாற்றம் என்பது தப்பு. இங்க ஆலை என்றால் அருகம்புல் கரெக்டு, இதழ் என்றால் கௌதாரி கரெக்டு, உலை என்றால் ஆண்மான், ஊளை என்றால் தீநாற்றம் என்பது தவறு இல்லையா? பெண்மான் கூட சொல்லுவாங்க. அப்ப பொருந்தாத இணை என்றால் 37வது ஆன்சர் டெல்லி. ஊளை என்றால் தீநாற்றம் என்பது தவறான இணை. அப்ப 37வது கொஸ்டினுக்கான answer D is the correct answer. அடுத்து 38வது கேள்வி பாருங்க, பிழையான இணையை கண்டறிக. பிழையான இணையை கண்டறிக. அப்ப பிழையான இணை எதுனா எது கொடுக்கப்பட்டதுல பிழையானது எதுன்னு கேட்கிறாங்க. அழகம் என்றால் பன்றி முள், அதே அழகம் என்றால் யானை திப்பிலி, அளவன் என்றால் ஆண் நெண்டு, அலத்தி என்றால் நெய்தல் நில பெண் என்பது தவறு, பிழையான இணை. அப்போ மற்ற மூன்றுமே சரியா இருக்கு. பிழையானது எதுனா அலத்தி என்பது நெய்தல் நிலப்பெண் என்பது தவறு. அப்ப அழகம் என்றால் பன்றிமுள், அதே அழகம் என்றால் யானை திப்பிலி, அளவன் என்றால் ஆண் நண்டு, அலத்தி என்றால் நெய்தல் நில பெண் அல்ல, தவறு, பிழையான இணை அதுதான். அப்ப 38க்கான ஆன்சர் டி என்பது சரி. டி என்பது சரியான விட. 38க்கான ஆன்சர் அலத்தி நெய்தல் நில பெண் பிழையான இணை ஆகுமா. 39 நிலமடந்தை கெளிலொழுகும் இச்சொல்லை பிரித்து எழுதுக. நீராரும் கடலொடுத்த நிலமடந்தை தெளிலொழுகும். அதுல நிலமடந்தை கெளிலொழுகும் எப்படி பிரிக்கலாம்? ஏழுங்கன்னா கொடுத்துருக்க நிலமடந்தை கூட்டல் கெளில் கூட்டல் ஒழுகுமா, அல்லது நிலம் கூட்டல் மடந்தை கூட்டல் கெளில் கூட்டல் ஒழுகும். சி வந்து நிலம் கூட்டல் மடந்தை எழில் கூட்டல் ஒழுகும். அப்போ நிலம் மடந்தை கெளில் ஒழுகும், கெளில் என்பதுதான் எழில். அப்ப இங்க நிலம் கூட்டல் மடந்தை கூட்டல் எழில் கூட்டல் ஒழுகும். அப்ப நிலம் மடந்தை எழில் ஒழுகும், நிலம் மடந்தை கெளில் ஒழுகுமாகிறது. அப்ப நிலம் மடந்தை கெளில் ஒழுகும் என்பதை நிலம் கூட்டல் மடந்தை கூட்டல் எழில் கூட்டல் ஒழுகும். அப்ப இங்க நிலைமொழி வருமொழி அந்த கான்செப்ட்ல தான் நம்ம பிரித்து எழுதணும் புணர்ச்சி விதிகள் அடிப்படையில். அந்த புணர்ச்சியில் தான் இந்த மடந்தை எழில் எப்படின்னா மடந்தொழி கெளிகளும் அப்படின்னு மாறுது. அப்போனா நிலம் மடந்தை கெழில் ஒழுகும் என்ற சொல்லு நிலம் கூட்டல் மடந்தை கூட்டல் எழில் கூட்டல் ஒழுகும் என்று பிரிகிறதாம். அப்போ 39வதுக்கான ஆன்சர் சி. நிலம் மடந்தை கெழில் ஒழுகும் என்பது நிலம் கூட்டல் மடந்தை கூட்டல் எழில் கூட்டல் ஒழுகும் என்பது பிரிது. அதுதான் கரெக்டான ஆன்சர். 39க்கான ஆன்சர் சி என்பது சரி. அடுத்த 40வது கேள்வி பாருங்க. தொல்காப்பியரின் வைப்பு முறைப்படி முல்லையோ நிலநூல் முறைப்படி குறிஞ்சியோ முதலில் இடம்பெறாமல் மருதத்திணையை முதலில் வைத்து பாடிய 8 தொகை நூல் எது? அப்போ 8 தொகை நூல்களில் 4மே 8 தொகை நூல் தான். அப்போ தொல்காப்பியருடைய வைப்பு முறை, வைப்பு முறைனா அந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் அந்த ஆர்டர் இருக்கு இல்லையா, அந்த ஆர்டரின் படியில தொல்காப்பியரின் வைப்பு முறைப்படி முல்லையோ நிலநூல் முறைப்படி குறிஞ்சியோ முதலில் இடம்பெறாமல். அப்ப முதல்ல ஐங்குறு நூறுனுடைய பாடல்கள்ல பார்த்தோம்னா முதல்ல எது இருக்குன்னா மருதத்திணை முதல்ல வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் முல்லை நெய்தல் அப்படியெல்லாம் வச்சிருப்பான். அப்ப தொல்காப்பியரின் வைப்பு முறைப்படி முல்லையோ நிலநூல் முறைப்படி குறிஞ்சியோ முதலில் இடம்பெறாமல் மருதத்திணையை முதலில் வைத்து பாடி 8 தொகை நூல் எதுனா ஐங்குறு நூறு. அப்ப 40வது கேள்விக்கு ஆன்சர் வந்து சி, ஐங்குறு நூறு என்பது சரியான விட. அப்போ இந்த குரூப் 2A mains தேர்வில் பொது தமிழில் இலக்கணம் சம்பந்தமாக இந்த 21 யூனிட்டுகளில் கேள்விகள் மிகவும் தரமானதாகவும் நம்மளுக்கு ஒவ்வொரு கேள்வியும் நம்மளுக்கு பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் அணுகிற முறையில் குறிப்பாக இலக்கணங்கள் எல்லாமே இலக்கண குறிப்பு எல்லாமே இன்டெப்த்தாக நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம 6 முதல் 10ஆம் வகுப்போட நம்முடைய தமிழ் மொழி பொதுத்தமிழ் பாட புத்தகத்தில் இருக்கிற பின்னாடி இருக்கிற எக்ஸசைஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம பண்ணி பார்க்கணும். அந்த 21 யூனிட்டுகளுக்கும் நம்ம சரியாக நாம் பயிற்சி எடுத்திருந்தோம்னா இந்த 60 கேள்வி 60 கேள்விக்கான 90 மதிப்பெண்ணை எளிமையாக பெற்றிருக்கலாம். அப்போ 300 மதிப்பெண்களில் தமிழில் மட்டுமே நம்மளுக்கு 90 மதிப்பெண் என்பது நம்மளுக்கு நல்ல ஒரு ரேங்கை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு, நல்ல ஒரு பணியை தேர்ந்தெடுப்பதற்கு தமிழ் மொழி பாடம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்போ இந்த 40வது கேள்வி எப்படி கேட்டிருக்கான் பாரு, டீட்டெயிலாக கேட்டிருக்கான். அப்போ நம்ம படிக்கும்போது 8 தொகை குறிப்பாக அந்த முறைப்படியெல்லாம் அமைச்சு பார்த்து படிச்சோம்னா ஈஸியாக நம்ம ஐங்குறு நூறு நம்ம அழகாக போட்டிருக்கலாம். அப்போ தொல்காப்பியரின் வைப்பு முறைப்படி முல்லையோ நிலநூல் முறைப்படி குறிஞ்சியோ முதலில் இடம்பெறாமல் மருதத்திணையை முதலில் வைத்து பாடி 8 தொகை நூல் எதுனா ஐங்குறு நூறு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, 41வது கேள்வி. மாதமோ சித்திரை மணியோ பத்தரை உங்கள் கண்களை தழுவதோ நித்திரை என்ற அடிகளுக்கு உரியவர் யார்?
குறிப்பாக மேடை பேச்சுக்கு இலக்கண வகுத்தவர்களில் முக்கியமான ஒருத்தர் தான் யாருன்னா அறிஞர் அண்ணா. பேச்சில் குறிப்பாக மேடை பேச்சையை பட்டி தொட்டெல்லாம் பரப்பியவர் குறிப்பாக திருவிக்கா, அறிஞர் அண்ணா. அப்போ அவங்களுடைய பேச்செல்லாம் நம்ம அப்படியே கேட்டுட்டு இருக்கலாம். அப்போ அவருடைய புனை மொழிகள் தான் ஒன்று, அவருடைய பொன்மொழிகள் தான் ஒன்று, அவருடைய பேச்சில் திறமை தான் ஒன்று. குறிப்பாக அதில் மாதமோ சித்திரை மணியோ பத்திரை உங்கள் கண்களை தழுவதோ நித்திரை என்ற அடிகளுக்கு உரியவர் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் செப்டம்பர் 17 1949 உருவாக்கிய தலைவர்கள். முக்கியமாக பேரறிஞர் அண்ணா என்று அழைத்தவர் தான். அந்த பேரறிஞர் என்ற பட்டத்தை யார் கொடுக்குறாங்கன்னா பாரதிதாசன் கொடுக்குறார். அப்போ அண்ணாவுடைய பொன்மொழிகள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாதமோ சித்திரை மணியோ பத்திரை உங்கள் கண்களை தழுவதோ நித்திரை என்ற அடிகளுக்கு உரியவர் பேரறிஞர் அண்ணா, முன்னாள் தமிழகத்தின் முதலமைச்சர். 1967 முதல் 69 வரை தமிழகத்தின் முதல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் ஆவார். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் தொடர்ந்து பார்ப்போம். Thank you.